அனைவருக்கும் அன்பான வணக்கம். என் பேர் விகாஸ் நடராஜன். இன்னைக்கு நாம் எங்கே இருக்கிறோம்னா Thirumuruganpoondiயில் இருக்கிற மாதவிவனேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா துர்வாச முனிவர் கேது பகவானுக்கு விட்ட சாபத்தை கேது பகவான் நிவர்த்தி செஞ்ச தலமாக போற்றப்படுதுங்க. கொங்கு நாட்டோட சிறந்த kethu parikara sthalam இந்த கோயில் திகழுதுங்க. இன்னைக்கு இந்த கோயிலை தரிசனம் பண்ணி இந்த கோயிலோட வரலாறு என்ன, சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இது போன்ற கோவில்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ஒரு முறை துர்வாச முனிவர் தவம் மேற்கொண்ட பொழுது கேது பகவான் வந்து அவருக்கு இடையூறாக இருந்தாருங்க. அதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் கேது பகவானுக்கு சாபம் விட்டாருங்க. அதற்கப்புறம்தான் தான் வந்து மிகப்பெரிய தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு உணர்ந்த கேது பகவான் துர்வாச முனிவர்கிட்ட சாப விமோசனம் வந்து கேட்குறாருங்க. துர்வாச முனிவரும் கேதுக்கு மனம் இறங்கி Thirumuruganpoondi யில் போய் மாதவிவனேஸ்வரரை வழிபட்டு உன்னோட சாபம் நீங்க பெறுவாய் அப்படின்ட்டு அவருக்கு ஆசி வழங்குறாருங்க. துர்வாச முனிவர் சொன்ன மாதிரியே கேது பகவான் Thirumuruganpoondi வந்து மாதவிவனேஸ்வரரை வழிபட்டு சாபம் நீங்க பெறாருங்க. அப்போது சிவபெருமான் கேது பகவானுக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாருங்க. நல்லவரான கேது பகவான் வந்து நான் வந்து இந்த தலத்தில் தங்கி என்னையே இங்கே வந்து வழிபடுறவங்களோட சாபமும் பாவமும் அவர்களுக்கு என்னால் ஏற்படக்கூடிய தோஷமும் நீக்கி நான் நல்லருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்குறாருங்க. கேது கேட்ட மாதிரியே சிவபெருமானும் வந்து வரம் கொடுத்துட்டாருங்க. அந்த அடிப்படையில் இங்கே கேது பகவான் வந்து நல்ல கேது பகவானாக குடிகொண்டு இங்கே வர பக்தர்களுக்கு நல்லருள் புரிந்துட்டு இருக்கிறாருங்க. இந்த கோயில் வந்து கொங்கு நாட்டோட சிறந்த கேது பரிகார ஸ்தலமாக இருக்குதுங்க. கொங்கு நவகிரக கோயிலில் இது வந்து கேது ஸ்தலமாக போற்றப்படுதுங்க. கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயிலில் வந்து கேது பகவானை தொடர்ந்து வழிபட்டால் நிச்சயமாக அந்த தோஷம் விலகி கேது பகவான் நமக்கு நல்லருள் புரிவாருங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Thirumuruganpoondi யில் இருக்கிற கொங்கு ஏழு சிவாலயங்களில் இரண்டாம் சிவாலயமாக போற்றப்படுற திருமுருகநாத சுவாமி கோயிலுக்கு மிக அருகிலேயே மாதவி வனேஸ்வரர் கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
முன்னொரு காலத்தில் இந்த பகுதி வந்து மாதவி வனம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குதுங்க. அதனால் இங்கே எழுந்தருளி இருக்கிற சிவபெருமான் பேர் மாதவி வனேஸ்வரர் அப்படின்னு வந்திருக்குதுங்க. அது வந்து காலப்போக்கில் மருவி மாதவனேஸ்வரர் அப்படிங்கிற திருப்பெயரோட சிவபெருமான் காட்சி தராருங்க. இங்கே இருக்கிற அம்பிகையின் திருநாமம் வந்து மங்களாம்பிகை அம்மனுங்க. கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த திருத்தலத்துக்கு வந்து இங்கே கிணறு வடிவில் இருக்கிற துர்வாச கங்கா தீர்த்தத்தில் நீராடி மங்களாம்பிகை அம்மனையும் மாதவனேஸ்வரரையும் இங்கே எழுந்தருளி இருக்கிற கேது பகவானையும் வழிபட்டா நிச்சயமாக நமக்கு ஏற்பட்ட கேது தோஷம் வந்து விலகுமுங்க. Thirumuruganpoondi யில் எழுந்தருளி இருக்கிற மங்களாம்பிகை உடனுறை அருள்மிகு மாதவிவனேஸ்வரர் திருக்கோயிலில் வழிபட்டு கேது தோஷம் விலகி வாழ்வில் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று மகிழ்வுடன் வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு கோயிலை பற்றிய தகவலுடன் சந்திப்போம்.